கோவை மாநகராட்சி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கோவை தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட 96வது வார்டு மற்றும் 98வது வார்டு மக்களுக்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாமானது 96வது வார்டு மாமன்ற உறுப்பினர் குணசேகரன் மற்றும் 98வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உதயகுமார் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் சிறப்பு விருந்தினராக தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேஷ், மானிட்டர் ஆபீசர் ராகுல்நாத் IAS, மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியேபெட்டர், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன், மாநகராட்சி உதவி ஆணையர் துரைமுருகன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். இம்முகாமில் 14 துறைகளிலிருந்து 43 சேவைகளை மக்கள் பயன்பாட்டிற்கு வைத்திருந்தனர். இதில் ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு செய்து கொடுத்தனர். இம்முகாமிற்கு ஏராளமான பொதுமக்கள் வந்து அவர்களது கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து கொண்டனர். இதுபோல் முகாமை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதில் அவைத்தலைவர் கண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் அஸ்லாம் பாஷா, செந்தில், உதயநிதி பாபு, கார்த்திகேயன், பகுதி துணை செயலாளர் சுரேந்தர், பூத் கமிட்டி இன்சார்ஜ் பிரகாஷ் மற்றும் மணியப்பன், ராகவன், ஜாலில், தம்பன் என்கின்ற ஜோசப், ராமசாமி மற்றும் நாதராஜ சோழன், தனபாலன், ஜவாஹர், செயலாளர் சபரிபாலு, பூபதி, ஐயாசாமி, செல்வராஜ், வானவில் கனகராஜ், முத்துசாமி, தமிழ்ச்செல்வன், வரதராஜ், கிட்டு என்கின்ற கிருஷ்ணன், தங்கராஜ், ஷியாம், சூரியமதன், திருமலைச்சாமி, தேவராஜ், இளங்கோ, முகமது ஜின்னா மற்றும் கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய பேர் ஆர் உதயகுமார். 98வது வார்டுடைய மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அருகில் இருப்பவர் என்னுடைய சகோதரர் குணசேகரன், 96வது வார்டுடைய மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய 96வது வார்டு, 98வது வார்டு பொதுமக்களுக்காக இன்றைய தினம் PVG Mahal என்ற போத்தனூர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய மஹாலில் முதலமைச்சருடைய உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை இன்றைய தினம் வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். இதில் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பலனடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய மகளிர்கள் ஏறத்தாழ 1500க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் வந்து மனு அளித்திருக்கிறார்கள். எங்களுடைய தமிழக முதல்வருடைய சிறப்பான ஒரு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் ஏராளமான மக்கள் வந்து மகிழ்ச்சியுடன் இந்த திட்டத்தில் பங்கேற்று சென்றார்கள். அவர்களுக்கான அனைத்து பணிகளையும் மாநகராட்சி சார்பாக எங்களுடைய மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்டு அனைவரும் செய்து கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக இன்றைய தினம் காலையில் எங்களுடைய மாநகராட்சி மேயர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார்கள். உடன் துணை மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். உடன் எங்களுடைய கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து மிகவும் சிறப்பித்து கொடுத்தார்கள். ஸோ அந்த வகையில் இந்த இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. இது நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய இரு வார்டு சார்பாக 96, 98வது வார்டு மக்கள் சார்பாக எங்களுடைய மகிழ்ச்சிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேர் வந்து குணசேகரங்க, 96வது வார்டு கவுன்சிலர். இன்னைக்கு வந்து 96, 98வது வார்டில் வந்து மக்களோட முதல்வர்னு சொல்லி இந்த திட்டம் வந்து மக்களுக்கு நல்ல முறையில் பயனடைஞ்சிருக்காங்க மக்கள். இதுக்காக வந்து எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் 96வது வார்டு 98வது மக்கள் சார்பாக தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா மக்களுக்கு அந்த அத்தனை திட்டங்களும் இன்னைக்கு ஒரே நாளில் வந்து போய் சேர்ந்ததை வந்து எங்கள் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியை வந்து சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. மகளிர் உரிமை திட்டமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 1600 பேர் வந்து ரெண்டு வார்டுலையும் சேர்ந்து பயனடைஞ்சிருக்காங்க. மற்ற பட்டா மாறுதல் சிட்டா இந்த இதுல எல்லாம் வந்து உடனுக்குடனே நடைபெற்றனால மக்கள் வந்து நம்ம தளபதி மேலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த தளபதிக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கோம். 96வது 98வது மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.